நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரம் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோட எக்ஸைட்மெண்ட்டோடையும் ஒரு பக்கம் இலக்கியா, மறுபக்கம் நம்ம கௌதம் இருந்தாங்க. இன்னையோட நம்ம தலைவலி ஒளிஞ்சிட போது விஜய் நம்ம கௌதம் வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆசையோடு இருந்தாங்க. ஆசையிலலாம் மண்ணை தூக்கி போடுற மாதிரி நம்ம கார்த்தி மூளைக்குள்ள நல்லா களிமண் அடிச்சு வச்சிருக்காங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி அப்படியே சும்மா ரொம்பவே ஸ்மார்ட்டுன்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள நினச்சின்னு இருக்காரு. இந்த இடத்த வரையும் நம்ம நல்லா நம்ம இலக்கியானிக்கும் மறுபக்கம் நம்ம அம்மாவுக்கும் ஆதரவாக பேசுகிற மாதிரியே போயிட்டு அங்கே போய் கௌதமை மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. அதே போலவே அங்கே வந்து மாட்டி விட்டுறாங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. கரெக்டாக இந்த மாதிரி கௌதம் தான் என்ன கடத்துந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த இடத்துல எங்கள் அண்ணனை வெளியே விட்டுருங்க, எங்கள் அண்ணன் என்ன கடத்தினது உண்மைதான், ஆனால் இவ்வளோ நாளாக அவர் தண்டனை அனுபவிச்சதே போதும், இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிறேன், அவரை வெளியே விட்டுருங்க, இந்த சொத்தை மட்டும் எங்களுக்கு மீட்டு தந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை கார்த்தி முன்வைக்கிறாரு. ஏன்னா கௌதம் மேலே அவருக்கு பாசம் இருக்குது, அந்த பாசத்தை வெளிக்காட்டிக்க மாட்டேன்றாரு. இருந்தாலும் அவங்க பண்ண துரோகத்தவே நினச்சின்னு இருக்காரு. ஆனால் அவங்க துரோகம் பண்ணல, இந்த துரோகம் பண்ணது எல்லாமே இந்த எஸ்எஸ்கேவும் மறுபக்கம் தாட்சாயினி தான். ஆனால் இவங்க பண்ண சூழ்ச்சிகள் எதுவுமே புரியாமல் கார்த்தி ஒரு பக்கம் ரொம்பவே முட்டாள்தனமாக யோசிச்சுன்னு இருக்காரு. இந்த முட்டாள்தனத்தினால என்னென்ன இழக்க போறாரு, என்னென்ன விளைவுகளை சந்திக்க போறாருன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் வேதனை மேலே வேதனை, சோதனை மேலே சோதனை இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. இது எவ்வளோ நாள் இருக்க போது, இவங்க இப்படியே இதுலயே போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விக்குறிகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவர் வந்து மாசா கிளாஸா அப்படியே சும்மா உள்ள என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆகிறதோட மட்டும் இல்லாமல் என்ன கௌதமே வெளியே வந்துருவேன் அப்படியே அந்த கேஸில் தப்பிச்சிடலாம்னு நினச்சியா, பார்த்தல சரியான ஆப்பு, சரியான நேரத்தில் எப்படி கார்த்தியன்னு ஆதரவாக பேசி வச்சான் பார்த்தியா உனக்கு ஆப்பு, நீங்கள் பண்ண தப்பு எல்லாமே அவனுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் அப்படியே சும்மா நைஸாக வந்து அழகாக வாழைப்பழம் மாதிரி பேசி அப்படியே லவிக்குன்னு போயிடலான்னு பார்த்தீங்களா. இதெல்லாம் வாட்டம் படாது எங்கள் கிட்டேலாம். இதுக்கு மேலே எதானா ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு எதானா எங்கள் கிட்டக்கு வந்தால் அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இலக்கியா கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. இப்போ கௌதம் ஒரு வாழ்க்கையை கேள்விக்குறியாக இருக்குது. கௌதம் இப்போ ஜெயிலுக்கு போவாரா இல்லை வெளியே வருவாரா, என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியாம சோதனை மேல் சோதனை வேண்டுமடா சாமி அந்த வேதனையில் தான் போயின்னு இருக்காங்க. ஆனால் கன்ஃபார்ம் ஜெயிலுக்கு போக தான் போறாரு. நம்ம கார்த்தி சொன்னாலும் அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது கார்த்தி, இங்கே குற்றம் என்னவோ அதுக்கான தண்டனை நாங்கள் தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு வந்து 6 மாதம் சிறை தண்டனை சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ சோகத்தோட போயிடுறாங்க. ஜாமீன் கேட்க முடியுமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாமீன் இந்த மாதிரி எதுவும் கொடுக்காதீங்க, ஜாமீன் கொடுத்தா எங்களோட கட்சிதாரருக்கு எப்படி இருந்தாலும் உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணி விட்டுருக்காங்க. அதனால் வேற ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கேஸில் ஜாமீனும் வாய்ப்பில்லை. கார்த்தியே வந்து இந்த இடத்துல சொல்லி அவரே வெளியே எடுத்தால் மட்டும்தான். ஆனால் அது நடக்கவே நடக்காது. இனிமேல் போயிருச்சு எல்லாமே, இந்த சொத்தை எதானா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம கௌதம் சொத்து பத்திரத்தில் கையெழுத்தை போட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு உன் சகவாசமே மானா இலக்கியா கிட்ட ஒரே வாரம் தான், நீ 6 மாதம் கஷ்டப்பட்டு இலக்கியா, கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்கலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமேல் அவன் ஒட்ட வேணாம் உறவு வேணாம், இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட படித்து படித்து சொன்னேன், நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து பண்ணாலும் லாஸ்ட்டில் நமக்கே திருப்பி ஆப்பு வைப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே ஒரு லிமிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீ தான் கேட்கல, எல்லாமே உறவு குடும்பம்னா ஒன்றா இருக்கணும், குடும்பம்னா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பஞ்சு டைலாக்லாம் விட்டேன். இப்போ பார்த்தியா அதுக்கான விளைவாக தான் நம்ம அனுபவிச்சுன்னு இருக்கோம். இனிமேயாவது புரிஞ்சுக்கிட்டு எப்படி அப்படி இருக்கணும் எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கு மரியாதை இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவுக்கு கௌதம் அட்வைஸ் பண்ணுறாரு. இலக்கியா ஒரு பக்கம் சோகமாக அந்த இடத்துல இருக்காங்க. கார்த்தி இதெல்லாம் ஓரமாக நின்று கேட்டு ஒரு பக்கம் எஸ்எஸ்கே அஞ்சலியும் பாத்தியா கார்த்தி நீ அவங்க கேஸில் தோத்ததும் என்னென்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிருந்தாங்க, இப்போ பார்த்து என்னென்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இதுதான் கார்த்தி அவங்களோட சுயரூபம். அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அடுத்த செகண்டே நம்ம மேலே அப்படியே சும்மா அக்கறை இல்லாத மாதிரி அப்படியே கோவம் ஒரு பக்கம் ஆத்திரம் ஒரு பக்கம் வரும். இதுதான் அவங்ககிட்ட நம்மளுக்கு பிடிக்காது. இவங்களை பற்றி நமக்கு என்ன கார்த்தி, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே. ஒரு பக்கம் சோதனை மேல் சோதனை அப்படி மாதிரி சோதனை எல்லாம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இதுக்கப்புறம் ஜெயில் தான் 6 மாதத்துக்கு அப்படின்ற சூழலில் தள்ளி விட்டாங்க. சரி, நம்ம விஜய் இதுலேருந்து தப்பிப்பாரா தப்பிக்க மாட்டாரா, என்ன பண்ண போறாரு ஏது பண்ண போறாரு, இந்த பிரச்சனை இப்படியே ஒரு பக்கம் இழுத்து அடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விக்குறியெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிக்கிற பக்குவமும் திறமையும் நம்ம விஜய் கிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் கௌதமை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டேலண்ட்லேயும் வந்துடுவார் வெளியே. இதே போல தான் 2 சீரியலில் ஒரு பக்கம் ரொம்பவே மக்கர் பண்ணி போயின்னு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து திரும்ப கார்த்திகிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆடா அதுக்கான வாய்ப்பே இல்லை. அஞ்சலி இருக்கிற வரையும் எஸ்எஸ்கே இருக்கிற வரையும் திரும்ப கார்த்தி எதனா ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்காங்க. இவங்க உடனே இவங்க 2 பேர் உடனே தாட்சாயணி இருந்து இல்லை இவங்க 2 பேரை விட்டுறலாம், இவங்க 2 பேர் சந்தோஷமா இருந்துன்னு போகிறாங்க, நமக்கு தேவை இது மறுபக்கம் அந்த இலக்கியா கௌதம் இவங்க 2 பேரும் ஒழிச்சு கட்டியாச்சு இல்லை, இது போதும் நமக்கு, கார்த்தியை வச்சு நம்ம என்னென்ன பண்ணணுமோ சாதிக்கணுமோ அதெல்லாம் நினச்சிருக்கணுமோ அதெல்லாம் சாதிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. இன்னும் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, இதெல்லாம் எப்படி தட்டி கழிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் தட்டி கழிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எல்லாத்தையும் ஒரு பக்கம் தட்டி கழிச்சு போனால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த சூழலில் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தன பர்கத்.